வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 10 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வரணுங்க இந்த பூமிக்குங்க. இங்கேருந்து குடிமங்கலம் 4 ரோடு பார்த்தீங்கன்னா 5.5 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி பெதப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5.5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு பக்கம் ஆச்சுங்க. ஒரு சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கூட்டு கிணறு வருங்க. ஒன்றில் வந்து 2 நாள் கூட்டுங்க, இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 நாள் கூட்டுங்க. வாரத்தில் வந்து 3 நாள் தண்ணி கிடைக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. ஏன்னா இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஊரடி பூமிங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடிக்கு மேலேயே வருங்க. நல்லா கேப் எடுத்து வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. சிமெண்ட் ஷீட் போட்ட வீடுங்க. நல்லா பெரிய வீடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேமராவெல்லாம் மாட்டி வச்சுக்கிறாங்க. நம்ம வந்தாலும் அப்படியே ஒரு ஃபேமிலி அப்படியே இருந்துக்கிற மாதிரி இருக்குங்க. தேங்காய் களம் ஒன்று இருக்குதுங்க உள்ளுக்குள்ளேயேங்க. நம்ம பருப்பு வேணாலும் உடச்சி சேல்ஸ் பண்ணுறாலும் பண்ணிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாள் தண்ணி வந்துடுங்க. வாய்க்கால் தண்ணி வராதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்போட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 2 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1,20,00,000 ரூபா சொல்கிறாங்க. ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபா வருதுங்க. உங்களுக்கு வீடு வந்துடுங்க. அதுபோல் ஒரு தேங்காய் களம் வந்துடுங்க. காடு வந்து தெக்க வடக்கு நீலிங்க. உங்களுக்கு 2 கூட்டு கிணறு வந்துடுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு ஏரியாங்க இது. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வரணுங்க. இங்கேருந்து குடிமங்கலம் 5.5 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டி 5.5 கிலோமீட்டருங்க. ஊரடி பூமிங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.